ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பல பேர் ஹெல்த் மிக்ஸ் பவுடர்னாலே கடைகளில் போய் வாங்கி தான் பயன்படுத்துவோம். இனிமேல் எப்படி வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நமக்கு தேவைப்படுற டைமில் இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. இதை நீங்கள் தினமும் ஒரு கப் வச்சு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கை காலில் இருக்கிற வலியெல்லாம் காணாமல் போயிடுங்க. இந்த பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவு கருப்பு முழு உளுந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுத்து இதை ஆற விடுங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு 10லேருந்து 15 போல் பாதாம் பருப்பு எடுத்து இதை நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அடுத்து அதே கடாயில் 1/4 கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பொரியிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. வறுத்த எல்லா பொருட்களும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் ஒரு வாசனைக்காக 4 ஏலக்காய் சேர்த்து ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடிச்ச இந்த பவுடரை தேவைக்கு மட்டும் எடுத்துகிட்டு மீதியை ஒரு டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதிலேருந்து நான் இன்றைக்கி 2 கப்பு உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறேன். அதுக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு நான் பவுடர் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் சுக்கு பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதாங்க, நம்ம உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.